ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆண் பெண் வசியத்தை, அதாவது கணவன் மனைவி வசியத்தை ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய சல்லிய ஏவல் பிரயோக முறை. இது எப்படி செய்கிறது, இது எப்படியெல்லாம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sahi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் முறை வந்து என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகள் காரணமாக பிரிஞ்சிருக்காங்க, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை வேறு ஏதாவது வசிய கட்டில் இருக்காங்க, இல்லை வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுருக்கிறாங்க, இப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் இந்த பிரயோகத்தை போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு பலன் வந்து கை மேலேயே நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இதை வந்து சல்லிய பிரயோகம், அதாவது ஒட்டியம் தொட்டியம் சல்லியம் என்று சொல்லக்கூடிய பிரயோக முறைகளில் இதை வந்து சல்லிய பிரயோக முறை, இது வந்து நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி செய்யலாம். சரிங்களா? அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே கருவேல மரத்தினுடைய பால், சரிங்களா, அதான் அந்த கருவேல மரம் இருக்கும், அந்த மரத்தில் வந்து கொஞ்சமாக கீறி விட்டிங்க அப்படின்னா ஒரு பால் மாதிரி வரும், அதான் அந்த பிசின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் முறையாக சேகரிச்சுக்கணும். முறையாக சேகரித்து அது கூடயே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ருத்ர பூமியில் இருக்கக்கூடிய நல்லா பெரிய அளவில் இருக்கக்கூடிய மண் சட்டி துண்டாக பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கணும். அதை வந்து முறையாக நல்லா இடித்து கழுவத்தில் வச்சு நல்லா அரைச்சி நைஸாக பொடி மாதிரி செஞ்சுக்கணும். பொடி மாதிரி செய்து அது கூட வந்து இந்த நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா அந்த பிசின் மாதிரி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்களா, அதை வந்து முறையாக வந்து சேர்த்து நல்லா மெழுகு பதம் வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கிறீங்க. சரிங்களா? மெழுகு பதம் வர அளவுக்கு நல்லா அரைச்சி உருண்டை உருண்டையாக பிடிச்சிக்கணும். ஒரு 9 உருண்டைகள் பிடிக்கிறீங்க. 9 உருண்டைகள் பிடிச்சு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதையை வந்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிட்டு நீங்கள் ஒரு சுத்தமான இடத்துல, சரிங்களா, உலர்த்தி எல்லாத்தையும் புறத்தையும் பத்திரமா சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே நீங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? வீட்டுக்கு வெளியே இந்த ஆலமரத்துக்கு வடக்கு திசையெல்லாம் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். இப்போ அந்த மாதிரி இடங்களா பார்த்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, பீடம் அமைக்கணும். அதாவது தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சுடலை சாம்பல் கொட்டி பரப்பி, நான் இந்த வீடியோவில் ஒரு எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சி அந்த எந்திரத்துக்கு மேலே ஒரு பாவை ஒன்று செஞ்சு வைக்கணும். இப்போ பிரிஞ்சு போனவங்க உங்களுடைய கணவனாக இருக்காங்கன்னா ஆண் பாவை, மனைவியாக இருக்காங்கன்னா பெண் பாவை, இந்த மாதிரி வந்து பாவை பிடிச்சு பச்சரிசி மாவுனால் பாவை பிடிச்சு நீங்கள் முறையாக அதற்கு எந்த அளவுக்கு அலங்காரங்கள்லாம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு அலங்காரங்கள் செய்து வச்சுட்டு நீங்கள் முறையாக அதை சுற்றி வந்து இந்த 9 உருண்டைகள் இருக்குது இல்லைங்களா, உருண்டை மாதிரி செஞ்சு வச்சுருக்கீங்க. இதை வந்து அதை சுற்றி 9 9 வச்சிடணும். சரிங்களா? அதாவது 8 திசைகள். சரிங்களா? 8 திசைகள் ஒன்று மட்டும் எடுத்து இதனுடைய மையத்தில் வயிற்று பகுதியில் தொப்புள் குழி பக்கத்தில் வச்சிடணும். சரிங்களா? அந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் முறையாக வந்து அதுக்கு பக்கத்தில் காராம்பசு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கணும். முக்கோண வடிவில் வந்து 3 காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக அதற்குண்டான படையலெல்லாம் போட்டுட்டு இதுக்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 ஒரு உச்சாரணம் கொடுக்குறீங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிறீங்க. நீங்கள் ஒரு 3 நாள் 4 நாள் பூஜை செய்ய செய்யவே வந்து அங்கேருந்து மாற்றங்கள் வர்றது நீங்கள் கண்கூடாவே உணர முடியும். சரிங்களா? நீங்கள் தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை வந்து செஞ்சிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அபரிவிதமான மாற்றத்தை கண்கூடாவே நீங்கள் பார்க்கலாம். இப்போ பௌர்ணமி வரைக்கும் பூஜை செஞ்சு ஒரு வெண்பூசணிக்காய் ஒன்று சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக இதை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை அப்படியே எடுத்து ஒரு ஆனைக்கன் பட்டை சட்டிக்குள்ளே வச்சு பச்சை வந்து பட்டு துணியை வச்சு பட்டு நூலால் சுற்றி கட்டி இதை எதனாவது வந்துட்டு கங்கையில் வந்து, அதாவது இந்த நீர் இருக்கு இல்லைங்களா, ஆறு இந்த மாதிரி ஓடும் நீர், அதில் விட்டுட்டு நீங்கள் வந்துடலாம். சரிங்களா? இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பலன் வந்து கை மேலே பார்க்கலாம். சரிங்களா? நல்ல ஒரு அற்புதமான பலன் பார்க்கலாம். சித்திர நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.